வணக்கம். இந்த தம்பி பேர் பார்த்திங்கன்னா அரவிந்த். இவரோட ஜாதகத்தை பார்க்கலாம். ஜி அரவிந்த் பிஃபார்ம் முடிச்சிருக்காங்க. அப்பா கோபால், அம்மா மணிமேகலை. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருமா கவுண்டம்பட்டி, மகர லக்கணம், ரிஷப ராசி, நட்சத்திரம் கிருத்திகை பாதம் நாலாவது பாதங்க. சதுர்த்தசியில் பிறந்திருக்காரு. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை. ஒம்பது முப்பத்தி மூணு ஏஎம், கார்த்திகை இருபத்தி அஞ்சு, சேலத்தில் பிறந்திருக்காங்க. ஜாதக அமைப்பு லக்னத்தில் சுத்தமாக இருக்குது. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது சுத்த ஜாதகம். நவாம்ச கட்டத்தை பாருங்கள். இந்த நவாம்ச கட்டம். பயோடேட்டா பார்ப்போம். ஜாதி சான்றிதழ் இந்து நாடார், சேலத்தில் இளம்பிள்ளையில் இருக்காங்க. அரவிந்த் பிஃபார்ம், தொழில் சுய தொழில், மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காரு. பிறந்த தேதி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரம். வசிப்பிடம் பெருமா கவுண்டம்பட்டி, இளம்பிள்ளை, சேலம். குலதெய்வம் வந்து ஆடையூர் மதுரகாளி அம்மன் குலதெய்வம். ராசி ரிஷப ராசி, நட்சத்திரம் கிருத்திகை பாதம் நாலு. ஜாதக வகை சுத்த ஜாதகம். அப்பா வந்து கோபால், அம்மா வந்து மணிமேகலை. உடன் பிறந்தவர் வந்து பார்த்திங்கன்னா தங்கை ஒன்று. குலம் வந்து கொங்கு நாடார். சொத்து விவரம் வந்து சொந்தமாக ஒரு மாடி வீடு இருக்குது. ஃப்ளாட் ரெண்டு இடத்துல இருக்குது. இவங்க நாளைக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வராங்க. இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால், சுத்த ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக வாங்க. பையன் வந்து பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் கொங்கு நாடாருங்க. நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக நாளைக்கு வாங்க, தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய number nine five two four zero six double five eight நைன்க்கு உங்களுடைய ஜாதக ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப் எல்லாமே அனுப்பிச்சுடுங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.